ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாங்கள் அவருக்கு கதையோட ஹெட்டிங் முதல் கோப்பை. ஒரு பொண்ணு, ஒரு அம்மா குழந்தைய கூப்பிட்டு வர்றதுக்காக ஸ்கூலில் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த குழந்தை வந்துச்சான், அழுதுகிட்டே வந்துச்சான். என்னாச்சுமா, மிஸ் ஏதாவது அடித்தாங்களா? இல்லைம்மா. ஏதாவது பசங்க பண்ணாங்களா? இல்லைம்மா அப்படின்னு சொன்னிச்சான். இப்போ எதுவுமே இல்லைன்னா ஏதாவது ஒரு காரணமா? இல்லைம்மா அப்படின்னு சொன்னிச்சான். என்னதான் ஆச்சுன்னு சொல்லின்னு சொன்னான். அம்மா அம்மா நான் போட்டியில் தேர்ட் ப்ரைஸ் வாங்கிட்டேம்மான்னு அழுதுகிட்டே சொன்னிச்சான். அவங்க அம்மா, இதுக்கு என்னம்மா இருக்குது, அடுத்த தடவை முதல் ப்ரைஸ் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்களாம். இல்லைம்மா, முதல் ப்ரைஸ்க்கு மட்டும்தான் கோப்பை, மூணாவது ப்ரைஸு ரெண்டாவது ப்ரைஸுக்கெல்லாம் கிடையாதுமா அப்படின்னு சொன்னாங்க. சரி, கோப்பை தானே, அடுத்த தடவை வாங்கிக்கலாம், அடுத்த தடவை நீ நல்லா படித்து ஃபஸ்ட்டு வந்து வாங்கிக்கோ அப்படின்னு சொன்னாங்களாம். சரின்னு இந்த குழந்தை அழுதுகிட்டே போச்சான். போகும்போது அங்கே ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கின குழந்தை கோப்பையை எடுத்துகிட்டு போச்சான். அம்மா, என் கையை விடுமா, நான் அந்த பொண்ணை போய் ஒரு அடி அடிச்சுட்டு வரேன்னு சொன்னிச்சான். வேண்டான்னு அவங்க அம்மா கண்ட்ரோல் பண்ணி அவங்க கையை பிடிச்சாங்களாம். அந்த குழந்தை போன பிறகு சொன்னாங்களாம், நீ இப்போ அந்த குழந்தைய அடிக்க போனியே, அடித்து நீ ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கிடுவியா? எதுவுமே உன்னால் சாதிக்க முடியாது அதை குழந்தைய அடிக்கிறதுனால. அதனால் அடுத்த தடவை நீ முயற்சி பண்ணு, நீ வெற்றி அடைவ அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை தூங்கி அழுதுகிட்டே போச்சான். நைட்டு தூங்கும்போதெல்லாம் யோசிச்சுட்டே இருந்துச்சான். அடுத்த தடவை அந்த குழந்தை நல்லா படித்து நல்லா எல்லா காம்படிஷன்லையும் சேர்ந்து கோப்பை வாங்கிச்சான். ஃபஸ்ட்டு ப்ரைஸான். எவ்வளோ பெரிய கோப்பை தெரியுமா? இவ்வளோ பெரிய கோப்பை. அது யாரும் இல்லை, நான் தான் அந்த கோவப்பட்டது. நான் தான் ஒரு பொண்ணு மேலே அவள் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கி நான் தேர்ட் ப்ரைஸ் மொத மொதன்னு வாங்கினேன். அதனால அடுத்த போட்டியில் அதே ஃபஸ்ட் ப்ரைஸில் நான் வாங்கினேன். இந்த கதையிலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, எப்போதுமே நம்ம போய் சண்டை போடுறதையும் அடிக்கிறதையும் எதுவுமே தடையாது. நம்ம அந்த குழந்தை போய் அந்த பொருளையை அடிச்சிருந்தா அதால் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கிட்டு வர முடியுமா? எதுவுமே பண்ணியிருக்க முடியாது. அதனால் முயற்சி செய்யுங்க, நீங்கள் வெற்றி அடைவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்க, மறக்காம பக்கத்தில் பெல் தட்டுங்க. பாய் பாய்.